நீங்க இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா விமல் வந்து உங்களை கூப்பிட்டா எப்படி கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசுறீங்க அவங்களே ரெடி பண்ணிட்டு வந்துடுறது முதல்ல கவிதா மேடத்தை பற்றி சொல்லணும் உங்க மேடம் சொல்லி தான் சொல்ல சொல்லியிருக்காங்க முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இந்த படத்தினுடைய குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதல்ல வணக்கங்கள் இப்போ நிறைய நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தொகுப்பாளர்கள்லாம் கூப்பிட்ட நிறைய அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து இதற்காக நேரம் ஒதுக்கி தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இல்லை இல்லை ஃப்ரீயாக இல்லை அதுக்கும் கவர் போயிட்டு தான் இருக்கு அது கவர் கேட்ட கவர் போயிட்டு தான் இருக்கு நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போகணும் ஏன்னா நாளைக்கு அங்கே கவர் எந்த கவரையுமே கவர் பண்றதுதான் அதனால வந்து பாருங்க இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க முக்கியமான நிறைய இன்னைக்கு வெளுத்து வாங்க வேண்டிய நிறைய கண்டென்ட் நல்லா நிறைய இருக்குங்க ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அதனால வந்து கேமரா எல்லாம் ஜூம் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன் வேற லெவல்ல இருக்கும் கரெக்டா பிடிச்சிக்க கவிதா மேடம் வந்து இதுக்காக தனியாக ஆஃபீஸ் போட்டு முதல்ல வந்து அந்த தொகுப்பாளனா ஒரு விழாவை எடுத்து பேசுறது எப்படி ஒவ்வொருத்தரையும் வந்து மேடையில கூப்பிடுறது எப்படின்னு அவ்வளவு அழகாக தெளிவாக அதை எழுதிட்டு வர்றாங்கல்ல அதுக்கே ஒரு பெரிய கைதட்டல் கவிதா மாறதுக்கு ஆஹ் இப்போ தேனப்பண்ண தின மாதிரி இப்போ அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இப்போ அவங்க இல்ல மேடம் இருந்து நீங்க ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி மேடம் சொல்லிடுறேன் மேடம் எவ்வளவு நாள் வந்து நான் மேடையிலே இருக்குது என்னை கூடி சீக்கிரம் வெள்ளித்திரையில பார்க்கணும் நான் நடிக்க தயார் நடிக்கோபோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள் நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை அதை கேட்டவன தேனப்பண்ணன் சொன்னால் நான் அந்த படத்தில் வில்லராக நடிக்க தயார் இந்த கூட்டத்தில் இருக்கும் ஒருவர் தயாரிப்பாளராகவும் தயார் என்று சொல்லிவிட்டார் கூடிய விரைவில் இங்கே நிற்கக்கூடிய கவிதா அவர்கள் சில சில மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு நடுவில் உட்கார்ந்து உங்களிடம் காட்சி தருவார்கள் என்று இந்த மேடையில் கூறுகிறேன் இந்த செய்தி தான் தலைப்பு செய்தியா ஆ படுத்துளை தலைப்பே வந்து கவிதா ஏன்னா இப்ப அவங்க வந்து சாலி கிராமத்துலயே கவிதா ஸ்ட்ரீட் வைக்கல கவிதா ஏர்போர்ட் வைக்கலாமே அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க அதனால தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை அவங்க இதெல்லாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க இல்லன்னு பரிசீலனை பண்ணுங்க கருகரு கவிதா சொல்ற கருகரு கவிதா ஓகே அவங்கள விட்டுருவோம் அடுத்து நம்ம விஷயத்துக்கு தரேன் முதல்ல ஜெய்பேபி இயக்குநருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுடைய நம்பர் எனக்கு கிடைக்கல சார் கிடைச்சிருந்தேன் குடும்பத்தோடு படம் பார்த்த அடுத்த செகண்ட் என் நேரம் ஆனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருப்பேன் ஏன்னா நிறைய படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இப்போ நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு அதை நாங்கள் குடும்பத்தோடு இந்த ஜெய் பேபி பார்த்தோம் கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் வந்து வெகு தூரம் இல்லை இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது ஊர்வசி மேடத்துக்கு கேப்டன் த ஷிப்புன்னு சொல்லலாம் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் ஜெயபேபிக்கு அடுத்து நம்மளுடைய படத்துக்கு வர்றேன் இந்த படத்துக்கு முதலில் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்சு அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன் பரவாத சகோதரர்கள் எனக்கும் சரி விமல் சாருக்கு அதான் என் அன்பு மாப்பிள்ளை விமலுக்கு எல்லாருக்குமே தாம் தாமண்ணே ரெண்டு கண் மாதிரி அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வைட் பண்ணார் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரூபோ வந்துருங்க அப்படின்னு ஆனால் என் கூப்பிட்டா கண்டிப்பாக எங்கேனாலும் வந்துருண்ணே அப்படின்னு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வெங்க என்னை கூப்பிட்டார் தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு அண்ணா எங்களுக்குள்ள தானே இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் இல்லை கொஞ்சம் பிரசாத் வரையும் வந்துடுறீங்களா அப்படின்னாரு என்னன்னே அப்படின்னே இந்த மாதிரி ஆடியோ அனுப்பிச்சி வச்சுருக்கோம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சரிண்ணே யாருன்னு ப்ரொடியூசர் சும்மா கேட்போம்ல யாரு டேரக்டர்னு நம்ம பங்காளி தான் சுந்தர் பங்காளி தான் புரொடியூசரு ஓஹோ சுந்தர் பங்காளி ஆஸ்திரேலியால இருக்காரு உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம்ல பழக்கம் அப்படின்னேன் அது இருக்குன்னு தம்பி ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பழக்கம் ஏல இந்த படத்துல நானும் நடிப்பேன்னு ஒரு என்ன கூட உங்களுக்கு அல்லையாடே ஒரு செகண்டுனா கூட நான் என் மாப்பிளைக்கா வந்து நடிச்சு கொடுத்துட்டு போனேன் படத்துல ரெண்டே கேரக்டர் தான் தம்பி ஒன்று விமல் சார் இன்னொன்னு வந்து கருணாசன்ன ரெண்டு பேர் தான் படம் அப்ப நான் கேட்டேன் என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த சார் மாதிரி இது ரெண்டே பேர் தான் பட ஃபுல்லாக அடிச்சிருக்காங்களா வேறு யாருமே கிடையாதா அப்படின்னேன் கூட ஒரு பணம் அடிச்சிருக்கு தம்பி பாடி அந்த பாடியை கூட நான் எதிர்ப்பேன் பாடி பாடியெல்லாம் நீங்க எப்படி தம்பி அது நல்லா இருக்காது ஆனா பாடிலே நான் பல லாங்குவேஜ் காட்டுவேன்னு அதானே பாடி லாங்குவேஜ் நீங்க ஏன் என்ன கூப்பிடல என்ன அடுத்த படத்துக்கு கண்டிப்பாக கூப்பிட்டுறேன் அப்படின்னு எது ஆடியோ வச்சுக்கலாம்னு கேட்டேன் அதனால அதுவும் நான் சொல்லிடுறேன் அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி அண்ணன் கருணாசண்ண வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்த அது அது வாட்டுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா வாக்கியா வரப்பு தோட்டம் துறவு தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மாடை மிச்சமா நாயகருக்கு சாப்பாடு விட்டணுமா ஷூட்டிங்கன்னா அப்படியே மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது அப்படி வந்துடுது எப்பவுமே எங்க அண்ணன் மேல வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு அண்ணன் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் இதெல்லாம் ஒரு சார் சாருடைய செயல் தான் அப்பப்ப நீங்க கை தட்டிவிங்கன்ற டக்கு டக்குன்னு யோசிக்கிறதா எனக்கு தான் கேமரா புடிச்சிட்டு உட்காராதீங்க சொல்லிட்டேன் சில பஞ்சஸ் வரப்போ பறக்கும் நீங்க புரிஞ்சு கை தட்டினா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்புறம் முக்கியமா தயாரிப்பாளர் சொன்ன இந்த மாதிரி ஆஸ்திரேலியா பங்காளி அவர் தான் ப்ரொடியூசரு அவர் இப்ப லைன்ல வந்தாரு இவரை பத்தி சொன்னாரு அவரை பத்தி முக்கியமான விஷயத்த கண்டிப்பாக நியூசிலாந்துல இருந்து உங்களுடைய கனவுகளோடு எங்களுடைய கலைத்தாய் உங்களை இங்க எழுத்துட்டு வந்திருக்கானா நீங்கள் போகும் இடமும் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உயரம் இருக்கு உங்களுக்கு அதற்கு எங்களுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில பக்கபலமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னே எப்படி மாப்பிள்ளையும் பங்காளியும் எப்படி ஒரு பழக்கம் அப்படின்னு கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுனா என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு ஸ்கூல்ல படிப்பாங்கல்ல அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னாரு அப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி கிளாஸ்மேட்டா இருக்காது நீங்க கிளாஸ்ல தான் ஆரம்பிச்சிருக்கீங்க ஃபுல்லில் இருக்கீங்க அதாவது படம் ஃபுல்லா முடிஞ்சிருக்கு இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையே கைத்தட்டல் தான் அந்த கைத்தட்டலும் இன்னும் போதை கூடிய விரைவில் இந்த படத்திற்கு வரும் அப்ப நீங்க என்ஜாய் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல கடைசியா இப்ப மாப்பிள்ளைக்கு வர்றேன் மாப்பிள்ளை சும்மா பேசினாலே காவி காது இது உடம்பு வேற சரியில்லையா இல்லைங்க எனக்கு ஒரு மன வருத்தம் எல்லாரும் கூப்பிட்டீங்க என் வீட்டில் நல்லது கெட்டதுன்னா முதல்ல என் மாப்பிள்ளை நிப்பாப்புல மாப்பிள்ளை வீட்டில் நல்லது முதல் முதலாம் நான் நிப்பேன் இப்படி ஒரு ஆடியோ லான்ஸுக்கு வந்து மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரையும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உனையை இன்வைட் பண்ணணுமா அப்படின்னாரு அப்படியே பாரதராஜா படம் மாதிரி சல சாச்சல் அரைச்சாளர் நடித்த மாதிரி இருந்துச்சு அது மாதிரி இது எங்களுடைய வீட்டு குடும்ப விழா அதுக்கு அழைப்புதலே தேவையில்லை சரி பேசிடலான் அப்படின்னு உடனே ஃபோன் பண்ணலாம் கவிதா மேடம் சொன்ன மாதிரி தான் அவர் நார்மலாக பேசினாலும் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு

ஆமாம் மாமா காலையிலேருந்து உணவு முடியல தானே வந்தீங்கமா இருக்கு அதுங்க அதுங்க இல்லையா நீங்கள் வந்து என்னமா நீங்க எப்படி முன்ன பிள்ளை சரிமா பிள்ளை வந்துடுறேன் அதனால என்னுடைய அன்பு வாப்பிள்ளைக்கு என்னுடைய மரமார்ந்த வாழ்த்துக்கள் ஸோ இருக்க எல்லாருக்குமே அதே மாதிரி கேமராமேன் பொதுவாக நான் வந்து உயரிய கேமராமேனை பார்த்துருக்கேன் ஆனால் இப்படி உயரத்தில் கேமராமேனாக இப்போதான் நான் பார்க்குறேன் பின்னாடி டிஸ்கஷன் எல்லாம் பயங்கரமா நடந்துச்சு நானும் வச்சிருக்கவே மாட்டாங்க கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் அதுவே ஒரு இவர்களை அவரையே ரெண்டு தடவை கீழே உட்காந்து உட்கார்ந்து போச்சொல்றா கரெக்டா இருக்க முடியாது அவர் சொன்னாரு கார்ல வந்து லைட்டு உட்கார கூட இல்லை இதெல்லாம் அவங்களுக்கு இல்ல அவருக்கு பிரச்சனை அவருக்கு ஏன்னா கேமரா அப்படி வச்சிருந்தா இவர் படுத்துக்கிட்டு தான் எடுத்திருக்கோம் ஸோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உச்சத்திற்கு போவார் இந்த மாதிரி அதே மாதிரி இயக்குனர் முக்கியமாக சொல்லணும் எனக்கும் இந்த படத்திற்கும் இந்த பிரசாத் லேபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் இன்றைக்கு காட்சி அளித்தார் நானும் வலை வீசி தேடினேன் இந்த படத்தினுடைய இயக்குனர் யார் ஏன்னா ஒரு முதல் படம் எடுத்த டைரக்டர்னா என்ன பண்ணுவானுங்கன்னு எனக்கு தெரியும் வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி வந்து அனுசரிச்சு போவாங்கன்னு தெரியும் ஆனா அதுக்கு நடுவுல இப்படியும் ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவர்த குருவா இருக்காரு ஸ்டூடெண்ட்ன்றப்ப எப்படி இருக்கும் விஷயம் உள்ள ஆள் தான் எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாம அப்படி ஓரத்துல நிக்கிறாரு ஒரு தடவை எந்திரிச்சிருக்க அவங்களுக்கே கன்ஃபியூஸ் யார் டேரக்டர்னு ஸோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் மாப்பிள்ளை எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மியூசிக் டைரக்டர் விழா நாயகன் அவருக்கு நாலாவது படம் நாலாவது படம் இல்லை நாற்பது படம் பண்ணணும் அப்பப்போ மாப்பிள்ளை நானும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன் மாப்பிள்ளை மன்னர் வயகராக அப்புறம் நானும் என் மாப்பிள்ளை இன்னும் ஒன்றும் சேராமல் இருக்கும் இப்போ அடுத்து எழில் சார் படத்தில் ஒன்று சேர போகிறோம் அதுக்கப்புறம் கலகலப்பில் என்னன்றது தெரியலை எப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை இதெல்லாம் அப்பப்போ போட்டுக்கிறதான் அதுக்கார்த்து பார்த்து அப்படி போயிது அப்படி போவன் கால் வந்துடும் அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிடுவோம் அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கூடுதல் நன்றி அண்ணன் கோவில் தாமனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ ஐ லவ் யூ